இதுதான் நாட்டு அத்தி மரம், நம்ம நாட்டோட அத்தி மரம். நீங்கள் கடையில் வாங்குற பழம் வேறு, அது சீமை அத்தி. இது நம்ம நாட்டு அத்தி. இப்போ பாருங்க, இதுல நிறைய காய்கள் வச்சிருக்கு. இப்படி தண்டு முழுக்க பலா மரம் மாதிரி தான் தண்டு முழுக்க காய்கள் வைக்கும். அத்தி, ஆலு, இத்தி இது எல்லாமே ஒரே வகையை சார்ந்தது தான். இதோட பழத்தில் இந்த முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அத்தி மர வகையில் எல்லாத்துலேயுமே, ஆலமரமாக இருந்தாலும் சரி, இத்தியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த துளை வழியாக ஒரு சின்ன சின்ன குளவிகள் இருக்கும். அந்த குளவியில் பெண் குளவி துளைய வழியாக உள்ளே போயிட்டு உள்ளே முட்டையிட்டுட்டு அங்கேயே செத்து போயிடும். அதுக்கப்புறமா அதுலேருந்து வெளியில் வர இளரிகள் அதில் உள்ள மகரந்த சேர்க்கை செஞ்சுட்டு அதையே சாப்பிட்டு வாழ்ந்து அங்கேருந்து ஆணும் பெண்ணும் உள்ளுக்குள்ளேயே இனச்சேர்க்கையில் ஈடுபட்டு பெண்கள் மட்டும் துளையிட்டு வெளில வந்து பறந்து போயிடும். ஆனால் ஆண் குளவிகள் உள்ளேயே சிக்கிக்கும். அதனால தான் நீங்கள் எப்போ இந்த அத்திப்பழத்தை எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னாலும் உள்ள நிறைய பூச்சிகள் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த ஆண் பூச்சிகள் இறந்த நிலையில் இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் பறிச்சிட்டிங்கன்னா உயிரோடையே அதில் பூச்சிகள் இருக்கும். ஆனால் நீங்கள் கடையில் வாங்குற அந்த சீமை அத்தியில் இருக்காது. ஏன்னா அதுக்கு விற்பனைக்காகவே செய்யப்படுறதுன்றனால அதில் பூச்சிகள்லாம் இருக்காது, இதில் பூச்சிகள் இருக்கும். இந்த பூச்சிகளை உங்களால் திறம்பட நீக்க தெரியும் முடியும் அப்படின்னா, இல்லை உள்ள இறந்த நிலையில் பூச்சிகள் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா இந்த அத்தியை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சது இது. வெறுசாக சாப்பிடும்போது சீமை அத்தி அளவுக்கு இனிப்பு இல்லைனாலும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைன்னா சர்க்கரை கலந்து இதை சாப்பிடலாம். இன்னும் நிறைய மருத்துவ பயன்கள் இதில் இருக்குன்றாங்க. கால்நடைகளுக்கு தீவனமாக உதவுதுன்றாங்க. மனிதர்களுக்கும் இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கிறனால அந்த மருத்துவ பயன்கள்லாம் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் பயன்படுத்தினோம்னா இந்த அத்தியால் நிறைய நன்மை நமக்கு இருக்குது. இது அறுபது அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மரம், நல்லா அகலமாகவும் வளரக்கூடிய மரம். அதனால் இது பால் மரமும் கூட. அதனால் மழையை கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மரம்ன்றாங்க. உங்கள் ஏரியா வறட்சியாக இருக்குன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரம் தான் இதுன்றதுனால மழை பெறணும்னு நினச்சிங்கன்னா இந்த அத்தி மரங்களை நிறைய நட்டு வளங்க.